Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் காரல் மீன் மஞ்சள் பால் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை வந்து காரல் மீன் மஞ்சள் பால் அவியல்னு சொல்லலாம், காரல் மீன் மஞ்சள் பால் ரசம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதை கிராமங்களில் வந்து பத்திய மீனுன்னு சொல்லுவாங்க. இப்போ நிறையா நோய்களுக்கு வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த சமயம் வந்து எந்த மீனுமே நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற பொழுது இந்த மீனை மட்டும் சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு பத்தியத்துக்கு உகந்த மீனுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்மார்களுக்கு வந்து பால் சுரக்கிறதுக்கு இந்த காரல் மீன் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அது குழந்தை பிறந்த உடனே இந்த மீனை வச்சு பூடு மிளகு தட்டி ஒரு ரசம் மாதிரி வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி மருத்துவ குணமுள்ள காரல் மீனை இன்னைக்கு நம்ம வந்து காரல் மீன் மஞ்சள் பால் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காரல் மீன் மஞ்சள் பால் அவியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு. கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. நான் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறோம். கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டு தண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்குவோம். பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி கூட இந்த காரல் மீன் மஞ்சள் பால் அவியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி குழஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இப்போ இந்த காரல் மீன் மஞ்சள் பால் அவியலுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் கால் மூடி அளவுள்ள தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் கூட ஒன் டீஸ்பூன் மிளகு, ஒன் டீஸ்பூன் ஜீரகம், பத்து பூண்டு பல்லு, அது கூட ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இதில் நம்ம புளியோ மிளகாத்தூளோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஒன்லி மஞ்சள் தூள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா தக்காளி கூட வதக்கிக்குவோம். அவ்வளோதாங்க, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். பாருங்க, நான் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது போல் நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இப்போ நம்ம இதை தக்காளி கூட சேர்த்துக்கிடுவோம். மிக்சி ஜாரை கழுகி தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த காரல் மஞ்சப்பால் அவியல் வந்து தண்ணியாக தான் செய்வோம். இது வந்து திக்காக செய்ய மாட்டோம். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி இப்போவே சேர்த்துக்குவோம்.
நமக்கு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா கலந்தாச்சு. இது ரசம் போல தான் இருக்கும். இது வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்காது. திக்கான கன்சிஸ்டன்சியில் வச்சாலும் நல்லாவும் இருக்காது. இதை தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு இனி எப்பயும் போல் மீன் குழம்பு பண்ணுறது போல தான் நம்ம வந்து மீனை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு நம்ம இறக்க போகிறோம். நம்ம வந்து நார்மல் மீன் குழம்பு வந்து நல்லா வத்த விட்டு இறக்குவோம். இது வந்து வத்த விட்டு இறக்க மாட்டோம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க ப்ராசஸ். இப்போ வந்து இதை கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க காரல் மீனை வந்து சேர்த்துருவோம். காரல் மீனை வந்து ஒன்றோடு ஒன்று சேர்த்து போட்டுறக்கூடாது. நம்ம இப்போ எல்லா மீனையும் குழம்புல சேர்த்துட்டோம். இப்போ லைட்டாக மூவ் பண்ணி கொடுப்போம். கரண்டி ரொம்ப ஃபோர்ஸாக விட்டுறக்கூடாது. லைட்டாக தான் இதை வந்து இந்த மாதிரி கலந்து விடணும். இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருவோம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ நமக்கு காரல் மீன் மஞ்சள் பால் அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை சேர்த்து கலந்து விட முடியாது. ஸோ அந்த குழம்பு எடுத்து இந்த மாதிரி நம்ம பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ காரல் மீன் மஞ்சள் பால் அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த காரல் மீன் மஞ்சள் பால் அவியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.